அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று பரவலாக வந்து கொண்டு உலக எல்லா மீடியாக்கள்லையும் வந்து கொண்டு பேசின வந்து கொண்டு காட்டின வந்து பல வீடியோக்களில் வந்து கொண்டு கான்யூனுஸ் வந்து தாக்குதலை பற்றின வந்து வீடியோ தான் அதிகமான வந்து மீடியாக்களால் வந்து பரவப்பட்டது. அபு உபைதா இந்த காசா யுத்தத்தில் வந்து கொண்டு இந்த இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் உள்ளுக்கு வாரத்துக்கு அந்த போர்டர்ல வந்து கொண்டு 4,50,000க்கு மேற்பட்ட வந்து படை வீரர்களோட வந்து கொண்டு இருக்கிற வந்து நேரம் அவர் ஒரு கருத்தை வந்து கொண்டு அவர் மீடியாவுக்கு வந்து கொண்டு பதிவு செஞ்சு அது என்னவென்னு சொல்லி வந்து கேட்டால், இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு காசா வந்து கொண்டு ஒரு புதைக்குழியாக வந்து இருக்கும் என்று சொல்லி. இன்றைக்கு காசாவை வந்து கொண்டு காசால நடக்கிற அவ்வளோ இந்த வந்து அட்டாக்குகள்ல வந்து பார்க்க போக்குள்ள இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் இன்றைக்கு மரணமடைந்த இந்த நிலைகளை வந்து வச்சு பார்க்க போக்குள்ள அபூ உபைதாவின் அந்த கருத்து இன்றைக்கு உண்மையாகவே வந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையைத்தான் நாங்கள் இன்றைக்கு காணக்கூடியதாக வந்து இருக்கிறோம். காசால ஒரு டனலுக்கு வந்து கிட்ட அவங்கள்ட்ட ஒரு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் வந்து கொண்டு ஒரு கமாண்ட் சென்டர் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் வந்து மரணமடைஞ்சிருக்கிறார். 100க்கும் அதிகமான வந்து கொண்டு வீரர்கள் வந்து கொண்டு படுகாயம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இது சின்ன பின்ன காயங்கள் எல்லாம் வந்து கொண்டு இது நேற்று நடந்த வந்து தாக்குதல்கள்ல வந்து கொண்டு இந்த தாக்குதலும் வந்து கொண்டு ஒரு படு பயங்கரமான வந்து திட்டம் போட்டு வந்து திட்டம் தீட்டி நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாக வந்து கொண்டு கருதப்படுகிறது. அப்ப இந்த அட்டாக்ல வந்து கொண்டு இஸ்ரவேலிய இராணுவ வீரர்கள் மீது நடத்தப்பட்ட வந்து இந்த தாக்குதலுக்கு பல யுக்திகளை ஹமாஸ் கையாண்டிருக்கிற. இது ஹமாஸ் அல் குதுஸ் பிரிகேட்ஸும் வந்து இணைந்து தான் வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறது. ஸ்னைப்பர் தாக்குதல் இதில் நடத்தப்பட்டிருக்கிற, ஷூட்டிங் அதாவது கன் ஷூட்டிங் நடத்தப்பட்டிருக்கிற, ராக்கெட் லான்ச்சர்களை வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற, இது மாதிரியான பல வந்து கொண்டு வகை தாக்குதல்களை வந்து கொண்டு தான் இந்த தாக்குதல் வந்து கொண்டு நடத்தப்பட்டிருக்கிற. RPGS வந்து கொண்டு ராக்கெட் லான்ச்சர்களும் வந்து இதுக்கு பயன்படுத்திருக்கிறதான வந்து செய்திகள் வந்து கொண்டு வந்திருக்கிற. யாசின் 10 வந்து 5 இந்த மிசைல்களை வந்து வச்சும் வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற. பல வகையான வந்து யுக்திகளை கையாண்டு வந்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரும் வந்து கொண்டு இழப்பை வந்து இது உண்டு பண்ணின தாக்குதல்களில் இந்த தாக்குதலும் வந்து கொண்டு உண்டாக்கி இருக்கிற. அப்ப இதை மட்டுமல்லாம ஒரு டனலுக்குள்ள 50 வந்து மீட்டர் 40லிருந்து 50 மீட்டர் உள்ளுக்கு வந்து கொண்டு போக வச்சு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களை கிரைனைட்டுகள் வந்து கொண்டு வச்சு அந்த டனலே வந்து கொண்டு அழித்த வந்து சம்பவமும் நேற்று வந்து நடந்திருக்கிறது. இதுலேயும் பல வந்து கொண்டு 150க்கும் வந்து மேற்பட்ட வந்து வந்திருக்கிற வந்து நியூஸ்கள் அடிப்படையில் 50க்கு வந்து மேற்பட்ட வந்து கொண்டு ஒரு பெட்டாலியனே வந்து கொண்டு அந்த டனலுக்குள்ள வச்சு அழிக்கப்பட்ட வந்து நிகழ்வொன்றும் நேற்று நடந்திருக்கு.
இன்னும் ஒரு தாக்குதல், ஒரு கமாண்ட் சென்டர், அதுவும் வந்துக்கிட்டு 2 மாடிகளை கொண்ட வந்து ஒரு கமாண்ட் சென்டர், அது முற்றாக நேற்று அழிக்கப்பட்டு அதிலிருந்த வந்து கொண்ட IDF ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களும் அநேகமானவங்க படுகாயம் அடைஞ்சும் அதுல கிட்டத்தட்ட அதிலேயும் வந்து கொண்ட 70க்கு மேற்பட்டவங்க மரணம் அடைஞ்சிருக்கிறார். நேற்று கான்யூனிஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட வந்து தாக்குதல்கள் நடந்திருக்கிற. இந்த தாக்குதல்கள் வந்து கொண்டு இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்களுக்கு பெரும் திரளான வந்து கொண்டு படை வீரர்கள் மரணம் அடைஞ்சி வந்து காயப்பட்டு வந்திருக்கிற தாக்குதல்கள்ல நேற்று நடந்த அந்த தாக்குதல்கள் வந்து கொண்டு இடம்பெற்றிருக்கிற. 1 2ன்னு சொல்லியது கேளாம். சுஜையா, பைத்தனுன், பைத்துல்லாஹியா, காசா, கான் யூனுஸ் பல இடங்கள்ல வந்து பல தாக்குதல்கள் வந்து கொண்டு நடந்திருக்கிற. ஆனா எல்லா தாக்குதல்களிட வந்து கொண்டு நியூஸுகளும் வந்து வெளியாகாத வந்து நிலையில இது முக்கியமா நடந்த வந்து கொண்டு பெரும் பெரும் திரளான வந்து தாக்குதல்கள்ல நேற்று கான்யூனுஸை ஒட்டி நடந்த இந்த தாக்குதல் பெரும் எண்ணிக்கையில வந்து கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் மரணம் அடைஞ்சிருக்கிறதுனால முக்கியமான தாக்குதல்கள பத்தின வந்து நியூஸ்கள் தான் வந்து கொண்டு வெளியாகி கொண்டு வந்திருக்கிறேன். மற்ற தாக்குதல்களாலேயும் வந்து கொண்டு இந்த நேற்று கான்யூனிஸ்ல நடந்த இந்த 2 மாடிகளை கொண்ட இந்த கமாண்ட் சென்டர் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்களை வந்து ஒட்டி 4க்கு வந்து மேற்பட்ட வந்து மெர்காவா டேங்குகள் வந்து கொண்டு சம்பவ இடத்திலே வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. D9 புல்டோசர்கள் அளிக்கப்பட்டு, ஆன்டி ஆர்மர் வந்து கொண்டு வெஹிக்கல்கள் வந்து அளிக்கப்பட்டிருக்கிற, கான்வாய் ட்ரக்ஸ்கள் வந்து அளிக்கப்பட்டு பெரும் வந்து கொண்டு இவர்களோட வாகனத்துகளுக்கும் வந்து பெரும் சேதத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கிறார். அப்ப இந்த நிலையில பெஞ்சமின் நெதன்யாகு 60,000 வந்து படை வீரர்களை வந்து திரட்டி காசாவை முழுசா கைப்பற்றுன்னு சொல்லி மறுகாலும் வாய் சவடாலைக்கு வந்து கொண்டு பேச்சுகளை வந்து விட்டுருக்கிறார். இதை முன்ன வந்து இவர் என்ன சொன்னது, 1,00,000 படை வீரர்களை வந்து திரட்டி கொண்டு வந்து முழு காசாயும் கைப்பற்றி 4,50,000 படை வீரர்களோட காசாக்குள்ள வந்த பெஞ்சமின் நெதன்யாகுக்கு அதாலே ஏழாம் பைத்தது. 1,00,000 படை வீரர்களை வந்து சென்ன இப்போ 1,00,000 படை வீரர்களுக்கு அங்க ஆள் சேர்றதில்லை. இதுதான் வந்து உண்மை. அப்ப 60,000 இப்ப 40,000 குறைச்சி 1,00,000லேருந்து 60,000 ஆக்கியிருக்கிறேன். அப்ப 4,50,000த்தோட ஆரம்ப காலத்துல வந்து இந்த பெஞ்சமின் நெதன்யாக்கு இந்த 60,000த்தையும் வந்து கொண்டு இந்த காசா மண்ணுக்குள்ள வந்து கொண்டு அந்த அபூபைதாட வந்து அந்த ஆரம்பத்துல வந்து சென்ன அந்த கருத்து இந்த 60,000மும் வந்து காசா மண் வந்து கொண்டு இவங்களுக்கு வந்து புதை குடியா தான் வந்து மாறிடும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப இந்த அடிப்படையில IDF வந்து கொண்டு இராணுவ வீரர்கள் வந்து கொண்டு சரண்டர் ஆகுறது அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து நாங்க பார்த்தோம். அந்த வீடியோக்குள்ள IDF ராணுவ வீரர்களை மிகவும் ஈஸியா வந்து அவங்க வந்து கைகளை வந்து கெட்டி சரண்டர் ஆக்கி வந்து கொண்டு போற வந்து காட்சிகளும் நாங்க கைது செஞ்சு வந்து கொண்டு போற காட்சிகளும் வந்து பார்த்தது. கஃபீர் ஷிபால வந்து கொண்டு 90வது படை பிரிவு வந்து முற்றாக அளிக்கப்பட்டிருக்கு.
அப்ப இந்த மாதிரியான வந்து கொண்டு இதுகள்கிட்ட வந்து ட்ரேட் இந்த டனல் சம்பந்தப்பட்ட வந்து இந்த வீடியோக்களும் சரி, நேற்று கொமாண்ட் சென்டர் வந்து தாக்குதல்களும் சரி, ரோந்து வார நேரத்துல அவங்கள் மீது வந்து நடத்தப்பட்ட அந்த தாக்கு, இது மூணுடையும் வந்து கொண்டு வீடியோக்கள் வெளியாகிருக்கிறது. இதை பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கு ஒத்துக்கொள்றதுக்கு வந்து காரணம் இந்த ஹமாஸால வந்து இந்த வீடியோ ரிலீஸ் ஆக்கியிருக்கிறார், வேறொன்றும் இல்லை. நீ மோட்டார் ஷெல்கள் மூலமெல்லாம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற. அப்ப ஹமாஸு கிட்ட வந்து கொண்டு இவ்வகையான வந்து பலம் வாய்ந்த ஆயுதங்கள் வந்து இருக்கிறதுனால அப்ப இஸ்ரவேல்ட்ட அப்ப இப்படியாப்பட்ட வந்து ஆயுதங்கள் இல்லைன்னு சொல்லிய நிலைக்கு தான் இது தள்ளப்பட்டிருக்குது. அப்ப இவங்க இந்த மாதிரியான ஆயுதத்துல யூஸ் பண்ணிய நேரம் அது கொத்த வந்து ஆயுதத்திலையும் வந்து கொண்டு ஒரு கிரவுண்ட் வந்து கொண்டு ஒரு வேர்ல வந்து கொண்டு அவங்களும் வந்து கொண்டு யூஸ் பண்ணணும். அப்ப ஹமாஸ்ட வந்து உள்ள வந்து இந்த மாதிரியான ஆயுதங்கள் இஸ்ரவேல்ட்டு இல்லை. இவங்களுக்கு வந்து கொண்டு இவ்வளவு நாளும் செய்கிற இந்த படுகொலைகள் F-35, F-22, F-16 வந்து கொண்டு போன்ற வந்து இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை வச்சு. அப்ப இந்த மாதிரியான வந்து நிலையில வந்து இவங்களுக்கு இதுவும் வந்து இல்லாம போயிட்டுன்னு சொன்னாக்கா இன்றைக்கு இஸ்ரவேல்ட வந்து நிலை வேறு விதமா தான் வந்து இருக்கும். அப்ப ஈரானோட வந்து கொண்டு மறுகாலம் ஒரு யுத்தத்துக்கு இஸ்ரவேல் போறேன்னு சொல்லியது இது எல்லாத்தாலையும் வந்து கொண்டு வேடிக்கை வந்து கொண்டு பார்க்கக்கூடிய வந்து விஷயமா வந்து அமைஞ்சிருக்கிறது. இதை பத்தின இன்னொரு வந்து வீடியோல வந்து நான் உங்களை சந்திச்சு நான் வந்து சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இந்த மாதிரியான வந்து செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.